திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் அருள் தரும் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. 11ஆம் திருமுறை திரு ஆலவாய் உடையார் அருளியது. அதாவது மதுரை சொக்கநாத பெருமான் தன்னை பாடும் அடியாராகிய பாணபத்திரருக்கு பரிசு கொடுக்க எண்ணி மலைநாடுடைய மன்னன் சேரமான் நாயனாருக்கு ஓலைச்சுவடியில் உன்னைப் போலவே பாணபத்திரரும் தன்மேல் அன்பு கொண்டு பாடியமைக்கு பரிசு கொடுத்து அருளுமாறு தகவல் தெரியப்படுத்துகிறார். திருமுக பாசுரம். திருச்சிற்றம்பலம். மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பால் நிறவரிச்சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய Sivan யான் மொழி தருமாற்றம் பருவ கொன்மூ படியன பாவலர்க்கு உரிமையின் உரிமையின் உதவி ஒளிதிகள் குருமாமதிபுரை குளவிய குடைக்கீழ் செருமாவுகைக்கும் சேரலன் காண்க பண்பால் யாழ் பயில் பாணபத்திரன் பண்பால் யாழ் பயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போந்தனன் மான்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. பண்பால் யாழ் பயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போந்தனன் மான்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. திருச்சிற்றம்பலம்.